Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். கிரிஷ் இந்த வீட்ல இருக்கட்டும்னு அண்ணாமலை சொல்லும் போது விஜயா முடியவே முடியாது, யார் வீட்டு பையன், எதுக்கு என் வீட்டுல வந்து இருக்கணும், எனக்கு சிரமமா இருக்கும், அதெல்லாம் இங்க இருக்க கூடாது அப்படின்னு கோவமா பேசும்போது மீனா, முத்து, ரோஹிணி எல்லாரும் சேர்ந்து இல்ல பாவம் சின்ன பையன் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி இருக்க வைக்கிறாங்க. இதுல முத்து கிறிஷோட பாட்டி கிட்ட கேக்குறாரு, ஏமா அது எப்படி கிறிஷோட அம்மா துபாயிலே இறந்து போயிருப்பாங்க, அப்பனா அவங்கள இறுதி சடங்குலாம் செய்ய மாட்டீங்களா, அவங்கள நீங்க போய் பார்க்க மாட்டீங்களா, எப்படிமா செத்து போயிட்டாங்கன்னு ஒரு செய்தி கேட்டவுடனே அப்படியே அம்போன்னு விட்டுருவீங்களா? இப்படித்தான் ஒரு நாள் பார்லரம்மா அவங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு போட்டோ வச்சுக்கிட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு பார்லரம்மா சொன்னது எல்லாமே பொய்ன்னு. அது மாதிரி இது எதுவும் பொய் இருக்குமோ அப்படின்னு முத்து கேட்ட உடனே ரோஹிணிக்கு ஐயோ இவன் என்ன எல்லாத்தையும் தோண்டி தோண்டி கேக்குறானே, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. மீனா அப்படி இப்படின்னு ஏதேதோ பேசி கிறிஷ இதே வீட்டுல தங்க வச்சுட்டாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் வெளியில கிளம்பிடுறாங்க. மீனாவும் பூ கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்புன உடனே ரோஹிணி வேகமா வந்து, ஆன்ட்டி ஆன்ட்டி நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க ஆன்ட்டி, பாவம் சின்ன பையன் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னதுனால நான் மீனாவுக்கு சப்போர்ட்டா பேசிட்டேன். மீனா எதுக்காக இவ்வளவு புடிவாதம் பண்ணி இந்த சின்ன பையனை இங்க கொண்டு வந்து தங்க வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கே இதெல்லாம் பிடிக்கல ஆன்ட்டி. மீனாவுக்கு இந்த பையனால ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்க போது போல இருக்கு, அதனாலதான் மீனா இப்படி செய்யறாங்க. மீனா இந்த வீட்டுல மருமக தானே, நீங்க தான் மாமியாரு, உங்க பேச்ச கேட்டு அடங்கி தானே நடக்கணும். நான்லாம் அப்படித்தானே இருக்கிறேன். இந்த பையன் யார் வீட்டு பையனே தெரியல, இவனை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு, எதுக்கு அந்த தேவை, அவங்க பாட்டியே பாத்துக்கிருவாங்கல்ல அப்படின்னு ரோஹிணி பேசுறாங்க. பார்த்தா மீனா பூ குடுக்கறோன்னு போனவங்க திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாங்க. மீனா கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Very good, very good Rohini, very good. நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு என் மனசுக்குள்ள சொல்லுச்சு. நீ தான் டைப் டைப்பா பொய் சொல்லுவியே, பொய் சொல்றதுல உனக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாமே அப்படின்னு மீனா சொல்றாங்க. விஜயா உடனே, ஏய் என்னடி அத்தை சும்மா இருங்க அத்தை, பொய்க்கோழி இவ பேச்ச நீங்க கேட்டுட்டு என் மேல கோவப்படாதீங்க. இவளுக்கு உதவி பண்ணலாம்னு சொல்லிதான் நான் நிறைய பொய் சொல்ல வேண்டியதா வருது. உங்க முன்னாடி உண்மையை பேச முடியாம தவிச்சு போய்கிட்டு திரியறேன். ஏய் எனக்கு என்னடி ஆதாயம் கிடைக்க போகுது? அந்த சின்ன பையனை கூட்டி வந்து நம்ம வீட்டுல வைக்கிறதுனால அவனுக்கு சோறு ஊட்டணும், அவனுக்கு தேவையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நீ பெத்த புள்ளைய நான் ஏண்டி பாத்துக்கிறனோ? உன் புள்ளைய இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்லி நீ தானே என்கிட்ட கெஞ்சின. இப்ப என்னடி அவனால எனக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுன்னு அத்தை கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுக்கற? சீ, நீலாம் ஒரு மனுஷியா? உனக்கு போய் பாவம் பார்த்த பாத்தியா, அதனால்தான் எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னு மீனா கத்துறாங்க. விஜயா உடனே, ஏய் என்ன சொல்ற, என்ன இவ பெத்த புள்ளைன்னு சொல்ற? ஆமா அத்த, இவ உண்மையை சொல்லுவா உண்மையை சொல்லுவான்னு நினைச்சேன், கடைசி இவ எல்லாரையும் ஏமாத்தி பொய் சொல்லி பழிய ஃபுல்லா தூக்கி என் மேல போட்டுட்டா. இனி என்ன சொல்லுவா? இந்த கிருஷ்ணன் நான் பெத்த புள்ளைன்னு சொன்னாலும் சொல்லிடுவா. இவ சொல்லக்கூடிய ஆள் தான், ஆனா உண்மையிலே கிறிஷோட அம்மா இவ தான், இவ பேரு கல்யாணி தான் அப்படின்னு மீனா உண்மையெல்லாம் உடைக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்துட்டு மனோஜ் வீட்டுக்குள்ள வர்றான். விஜயா கத்துறாங்க, ஏய் மீனா, ஏன் மருமக ரோஹிணிய பார்த்து ஒரு பிள்ளைக்கு அம்மா நான் சொல்றேன், எதுக்கு இப்படி அபாண்டமா பலி போடுற? ஓங்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ தலை போய் கீழே விழுந்துரும், என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. இத கேட்ட உடனே மனோஜ் வேகமா வந்து, ஏமா ஓங்கன கையை நிறுத்துறீங்க? ஏய் மீனா, உனக்கு ரொம்ப வாய் அதிகமாயிடுச்சு, ஏன் ரோஹிணிய பத்தி இப்படி பேசுற? அவ ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லி மனோஜும் கோவத்துல கத்துறான். ஒரு கட்டத்துல மனோஜ் வாக்குவாதம் முத்தி போய் மீனாவ அடிக்கவே கை ஓங்குறான். மீனா மனோஜோட கைய புடிச்சு அப்படியே திருகி பின்னாடி கொண்டு வராங்க. டே முட்டா பயலே, உன் நெத்தியில தெளிவா எழுதியிருக்கு, நீ ஒரு இளிச்சவாயன் முட்டாளு, நான் படிச்ச முட்டாள்னு தெளிவா எழுதியிருக்குடா. அதனாலதான் இந்த ரோஹிணி உன்னை நல்லா வச்சு ஏமாத்துறா. கூடவே இலவச இணைப்பு, உங்க அம்மாவை நல்லாதான் ஏமாத்துறா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட இவ ஒரு பிள்ளை பெத்தவன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு கேன பயலா நீ இருக்கிற. அப்புறம் இவ உன்னை ஏமாத்தாம என்ன செய்வா? நல்ல வேளை நான் தப்பிச்சேன். இந்த மாதிரி கேன பயல கட்டிக்கிட்டு எவ கஷ்டப்படுறவ? இப்ப என்னடா உனக்கு, இவ தான் அந்த கிறிஷோட அம்மான்னு நான் நிரூபிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்ற மீனா ரோஹிணிய ஓங்கி பலார் பலார் பலார்னு அரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி, மீனா விட்டுருங்க மீனா, மீனா விடுங்க மீனா, மீனா விடுங்க மீனா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. வெளியில விளையாண்டுகிட்டு இருந்த கிறிஷ் வேகமா ஓடி வந்து பாக்குறான். அப்படியே அதிர்ச்சியோட நிக்கிறான். மீனா விடாம ரோஹிணிய அடிக்கிறாங்க. வேகமா கிறிஷ் வந்து, ஆன்ட்டி எங்க அம்மா விடுங்க, எங்க அம்மா அடிக்காதீங்க, ஏன் ஆன்ட்டி எங்க அம்மா அடிக்கிறீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்க அப்படின்னு ரோஹிணிய கட்டி புடிச்சுக்கிட்டு மீனா கிட்ட கெஞ்சுறான். உடனே மீனா அடிக்கிறத நிறுத்திடுறாங்க. இப்ப தெரியுதா என்ன உண்மைன்னு? இதை விட வேற ஏதாவது சாட்சி வேணுமா என்ன? பெத்த புள்ளைக்கு துடிக்குது பாத்தியா, இதத்தான் தாய்ப்பாசோன்னு சொல்றது. எல்லாரும் சொல்லுவாங்க பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்னு. ஆனா இங்க தலைகீழா இருக்கு. பெத்தவ மனசுதான் கல்லாட்டம் இருக்கு, பிள்ளை மனசுதான் பித்து புடிச்சு அலையுது. அம்மா வேணும் அம்மா வேணும்னு. இவ வாழ்க்கை சுகமா இருந்தா போதும்னு பெத்த புள்ளைய அனாதைய விட்டுவிட்டு இவ சுகமான வாழ்க்கைய தேடி வந்துட்டா. இந்த ரெண்டு முட்டாள்களையும் பணம்ன்ற ஒரே ஒரு வார்த்தை அத பேப்பர்ல எழுதி கொடுத்தா கூட இந்த அத்தை அத பாத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டு அவ பணக்காரின்னு நம்பிரும். அத நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டா இந்த ரோஹிணி. அதனாலதான் உங்களை ரெண்டு பேரையும் நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கா. நானே கொஞ்ச நாள் இவ பாவோன்னு இறக்கப்பட்டேன்ல, என்ன சொல்லணும்? இந்த மாதிரி ஒரு மனுஷிக்கெல்லாம் இறக்கமே படக்கூடாது. இவ தான் டைப் டைப்பா போய் சொல்றவளாச்சே அப்படின்னு மீனா சொல்லிட்டு கிளம்புறாங்க. மனோஜும் விஜயாவும் அப்படியே ஆச்சரியத்தோட நிக்கிறாங்க. மீனா சொல்றது உண்மைதானா?